உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இந்த பொருட்கள் இருந்தாலே அதிர்ஷ்டம் ஓடி வரும், எந்தெந்த பொருட்கள் வீட்டில் இருக்கிறது நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏராளமான பொருட்கள் இருக்கும். எவ்வளவோ பொருட்கள் ஆசைக்காக வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம், கிஃப்டா கிடைச்சிருக்கும். இப்படி எவ்வளவோ பொருட்கள் நம்ம வந்து வீட்டுல வந்து வச்சிருப்போம். அப்படி வாங்கக்கூடிய பொருட்கள் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். ஏன்னா சில பொருட்கள் வாஸ்து ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பொருட்களாக நீங்க தேர்ந்தெடுத்து வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கு முதல்ல நீங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ எந்தெந்த பொருட்களை வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா அதிர்ஷ்டம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். வீட்டுல பொதுவா பாத்தீங்கன்னா மீன்கள் வளர்த்தோம் அப்படின்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த வண்ண வண்ண மீன்கள், முக்கியமா இந்த கோல்டன் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாமே நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இந்த மீன்கள் வந்து நமக்கு பேரதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய மீன் வந்து திடீர்னு இறந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஒரு ஆபத்தை அது எடுத்துக்கிட்டு இறந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்ததாக நமக்கு உண்டியல் அப்படின்றது எப்பவுமே வீட்டுல வச்சிருக்கிறது இந்த மண் உண்டியல். ஏன்னா இப்ப பிளாஸ்டிக்ல எவ்வளவோ டிசைன் டிசைனா நமக்கு வந்துருச்சு, அது நமக்கு தேவையில்லை. மண் உண்டியல் வீட்டுல வச்சிருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நமக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் இதுல எப்படியாவது பணம் போடணும் போடணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு தோணும் இல்லைங்களா? அப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த உண்டியல் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மண் உண்டியல் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க மண் உண்டியல்ல பணம் போட போட அது மேலும் மேலும் உங்ககிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க மண் உண்டியலை ஒன்று பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இசைக்கருவிகள். உங்களுக்கு இசைக்கருவிகள் வாசிக்க தெரியலனா கூட பரவாயில்லைங்க, ஆனா அந்த இசைக்கருவி வீட்டுல வைக்கலாம். இப்ப என்னால ஒரு வீணை ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து வாங்க முடியாது, ஒரு கீபோர்டு 8,000 ரூபாய் கொடுத்து வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஃப்ளூட் எல்லாம் வாங்கலாம். ஃப்ளூட்லாம் உங்களுக்கு அவ்வளவு விலை இருக்காது இல்லைங்களா? ஸோ ஃப்ளூட் வாங்கலாம். இல்லை அந்த வாத்தியங்கள் இசை கருவிகளுடைய படம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்க உங்களுடைய ரிசப்ஷன்ல அழகா ஒட்டி வச்சிங்க அப்படின்னாலுமே நல்ல ஒரு பலனை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுல சுவாமி படங்கள் விக்கிரகங்கள்லாம் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே அதுவும் ரொம்ப நல்லது. வெள்ளியில வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
சுவாமி விக்கிரகங்கள் உங்ககிட்ட வீட்டுல சின்ன சைஸ்ல இருக்கு அப்படின்னாலுமே அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். வெள்ளி விக்கிரகங்களை நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்ய செய்ய அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அபிவிருத்தி, வீட்டுல பணப்பற்றாக்குறை இதெல்லாமே நீக்க ஆரம்பிக்கும். நீங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கூட அந்த வெள்ளி விக்கிரகங்களை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படின்றது பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.